இது வேளாங்கண்ணி vlog part two. இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்து ஃபஸ்ட்டு வேலை ஹோட்டலுக்கு தான் வந்தோம். ஏன்னா ஹோட்டலில் கூட்டமாக இருக்கும்னு தெரியும். நாங்கள் எவ்வளோ தான் சீக்கிரமாக வந்தாலும் இங்கே அவ்வளோ கூட்டம் ஹோட்டலில். ஒரு வழியாக இடத்த பிடிச்சி சாப்பிட்டுட்டு பீச்சுக்கு கிளம்புறதுக்கு மணி பத்தாயிடுச்சு. ஒரு வழியாக ஹோட்டல்லேருந்து கிளம்பி பீச்சுக்கு வந்து பார்த்தா பீச்சை நைட்டில் பார்த்ததை விட காலையில் ரொம்பவே அழகாக இருக்குது. சுற்றி முற்றி நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஒரு ரீல்ஸை எடுத்துட்டு பீச்சுக்குள்ளே குளிக்க இறங்குனா டைம் போகிறதே தெரியல. அஞ்சு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. எங்களுக்கு இன்னும் குளிக்கணும்னு ஆசை தான். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கவங்க அதுக்கு அலோவ் பண்ணலை. அதுக்கு காரணம் அடுத்து சமைக்கணும். என்ன தான் வீட்டில் அம்மா கையில் சமைச்சு சாப்பிட்டாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி டூருன்னு வந்து குடும்பத்தோடு எல்லாரும் உட்காந்து இந்த மாதிரி இயற்கையோடு இணைந்து சமைச்சு சாப்பிட்ற சுகமே தனி தான். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே பாருங்கள், எங்கள் சித்தி மீன் பொறிக்க பொறிக்க எப்படா அந்த மீன் எடுத்து வாயில் போடுவோம்னு நாங்கள் எல்லோரும் சுற்றி நின்று வெயிட் பண்ணோம். அப்படியெல்லாம் அந்த மீனை பொறிச்சு வரும்போது அப்படியே சுட சுட எடுத்து லெமனை புழிஞ்சு வெங்காயம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரசித்து ரசித்து சாப்பிட்டாச்சு. அடுத்து என்ன, ஷாப்பிங் தான். என்னடா ஷாப்பிங்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறதை காட்டுறேன்னு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வேளாங்கண்ணியில் திருவிழா. நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தப்போ தான் மாதாவை வீதியில் அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த வீடியோ தான் இது.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா சின்ன வேளாங்கண்ணிக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக இந்த மணலில் வந்து எல்லாரும் வேண்டுதல் செலுத்துவாங்க. அடிப்பிரதட்சணத்துலேருந்து மண்டி போடுறதுலேருந்து எல்லாருமே இந்த மணலில் தான் போவாங்க. அங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ஜீசஸோடைய ஹிஸ்ட்ரிலாம் அப்படியே இருக்கும்.
ஓகே. ம் எனக்கு எவ்வளோ வருதோ அதில் ஒரு ரூபா தரேன். எனக்கே
இதுதான் அந்த சர்ச். இந்த முழங்கால் போட்டு வரவங்க, அப்புறம் அடிப்பிரதட்சணம் பண்ணுறவங்க எல்லாரும் ஃபைனலாக இங்கே தான் வரணும். இது வந்து ரெண்டாவது ஒரு சர்ச்சு. இங்கே வந்து என்ன செய்யலான்னா, உப்பு வாங்கி வேண்டுதல் செலுத்துறது, அதுக்கப்புறம் ஆயில் வாங்கிக்கிறது, இதெல்லாமே இங்கே வாங்கிக்கலாம்.
ஆக்சுவலாக இங்கே வந்து நம்ம ஜீசஸ் கூட உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நாங்கள் நான் ரெண்டு நாளாக ட்ரை பண்ணோம். இங்கே செம்ம கூட்டம், அதனால் எங்களால் ஃபோட்டோவே எடுக்க முடியல. சரி நைட்டாவது வந்து எடுக்கலான்னு பார்த்தா ஃபைனலாக இது க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ எங்களால் ஃபோட்டோவே எடுக்க முடியல. சரி ஓகே ஃபோட்டோ தான் எடுக்க முடியல, சரி ஜீசஸையாவது எடுப்போமேன்னு வெளியில் நின்று ஜீசஸ் எடுத்துகிட்ருக்கோம். பார்த்துக்கோங்க. இதில் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனது யார் அப்படின்னா, இதோ இங்கே நிற்கிறாங்கல்ல இவங்க தான். உன் ஃபேஸ் சரியா தெரில, இந்த சைடு வந்து நில்லு.
எதுக்குல என்ன எடுத்துட்டு இருக்க?
இதோ இந்த பொண்ணு தான் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜீசஸ் கூட உட்காந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. சபதம்லாம் போட்டாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், சபதெல்லாம் போட்டேன், மூணு நாள்ல எடுத்துருவேன்னு சொன்னேன். ஆனா வரப்பெல்லாம் கூட்டமாவே இருந்துச்சா, நம்பி வந்துச்சு. சரி நைட்டு வந்து எடுத்துக்கலாம்னு பார்த்தா நைட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நேத்தும் நைட்டு ஓடி வந்தேன் பத்தரை.
நைட் எத்தனை மணி? பத்தரை மணிக்கு வந்துட்டு நீனு இன்னைக்கு இவங்களோட
நேத்து இந்த டயத்துக்கு தான் வந்தேன். பதினோரு மணிக்கு நேத்து வந்தேன், அப்ப க்ளோஸா இருந்துச்சு. சரி இன்னைக்கு முன்னாடியே வரலான்னு பார்த்தா இப்பயும் க்ளோஸா தான் இருந்துச்சு.
ஆ பதினோரு மணிக்கு வந்தா என்ன, பத்து பத்தரைக்கு வந்தா என்ன, அரை மணி நேரம் தான் டிஃப்ரெண்ட்டு. ஆ இங்க பாருங்க, இவங்களுக்கு வந்து போட்டோ வேணும். ஜீசஸ் கூட தான் போட்டோ எடுக்க முடியல, அட்லீஸ்ட் வெளியே உட்காந்து அது போட்டோ எடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே கொடுமை.
அடுத்த வருஷம் கண்டிப்பா வந்து எடுத்துருவேன்.
ஆமா அடுத்த வருஷம் எடுக்கணும். ஆனா அடுத்த வருஷமும் நம்ம டைம் கீப் அப் பண்ணி வந்து எடுக்கணும், இல்லாட்டி இப்படிதான் ஆகும்.
நான் கியூல நின்னாவது எடுத்துருவேன்.
ஆமா ஆமா இங்க சொல்லிடு,
ஆமா, நான் கியூல நின்னாவது எடுத்துருவேன் அடுத்த வருஷம்.
எப்ப எடுப்ப? சரி ஓகே எடுத்துடலாம்.
நாங்களே ஜீசஸ் கூட ஃபோட்டோ எடுக்க முடியலன்னு வருத்தத்தோடு வந்தால் இங்கே எங்கள் குட்டீஸோட அட்ராசிட்டி தாங்க முடியல.
உன் ஃபேன் எடுத்து காட்டு. இந்த பாருங்க, இவங்களும் எங்க குட்டி தான். ஃபேன் எடுத்து காட்டு லகு, உன் ஃபேன் எடுத்து காட்டு. ஐ ஃபுல்லா ஷாப்பிங் தான் இவங்களுக்கு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஷாப்பிங். அங்க பாருங்க ஒரு அடம் முடிச்சிட்டு இருக்கேன்னா இவங்களெல்லாம் வச்சு எங்களால மெயின்டைன் பண்ணவே முடியல. இதுல மேடம் ஸ்லிப்பர் வேற போடல, ஜாலியா வராங்க.
இல்ல, எங்கம்மா? யார் போயிட்டா? யாரு போல, நம்ம போய்க்கலாம். அப்பாய் போயிட்டாங்க, போயிட்டாங்க சொல்லணும், போயிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய்மெண்ட்லேயே டைம் போயிடுச்சு. எங்களால் இங்கெல்லாம் வரவே முடியல. ஆனால் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக இங்கே வரணும். ஆனால் வியூ சூப்பராக இருக்குல்ல, பார்த்துக்கோங்க. க்ளோஸ் ஆகிருக்கனால இவ்வளோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஃபைனலி நாங்கள் கிளம்பிட்டோம். வேளாங்கண்ணியை விட்டு கிளம்பியாச்சு, கிளம்ப போகிறோம்.
இப்போ ஆக்சுவலாக time midnight two thirty ஆகுது. டூ தேர்ட்டிக்கு நாங்கள் வந்து வேளாங்கண்ணிலேருந்து கிளம்புனோம். எங்களுக்கு வேளாங்கண்ணியில் இந்த த்ரீ டேஸ் இப்படி தான் போச்சு. இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்தோட நானும் கிளம்புறேன். டாட்டா, பாய்.